தனக்கு கழுத்திலே கட்டிக்கொள்ளலாம், இறைவனுக்கு பூங்கச்சிலே தான் கட்டிக்கொள்ள வேண்டும். பூங்கச்சிலே ஏன்னா மரியாதை என்ன எப்படி நம்ம அதனால கட்டிக்கொண்டு அவர் என்ன செய்கின்றார்? இழுக்கிறார் இழுக்கிறார். குறிப்பிட்ட எல்லை வரை அந்த கயிறு வரும், அதுக்கப்புறம் தானே இழுக்கிற தன்மை வரும். அப்படி இழுத்த உடனே திருமேனிப்பிரான் நேர் நின்றார். திருமேனிப்பிரான் நேர் சாய்ந்த திருமேனிப்பிரான் நேர் நின்றார். தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தார்கள். அரசன் ஓடோடி வந்து காலில் விழுந்து வணங்கினான். கடவுளின் இந்நிலை காணச் செய்தீர். என்னுடைய வேண்டுதல் பல ஆண்டுகளாக இந்த நிலை நடந்து வந்தது. இன்று அதை நீங்கள் செம்மைப்படுத்தி என்னை இறைவனை நேரடியாக காணச் செய்தீர்கள், நேர் நின்ற கோலத்திலே காணச் செய்தீர்கள். நான் என்ன நன்றி செய்தாலும் உமக்கு அது ஈடாகாது என்று சொல்லி அடியாரை என்று யாரால் இது செய்யலும், இறைவனுடைய உண்மையான மெய்ய அடியார் அல்லது வேறு யாரால் இதை செய்ய முடியும் என்று சொல்லி அவர் மீண்டும் மீண்டும் வணங்கி வணங்கி எழுந்தார். அங்கிருந்து கொண்டு இறைவனுக்கு தேவையான பல பணிகளை செய்து அரசர் சில நாட்களிலே அவருடைய தலைநகரம் சென்று விட்டார். நம்முடைய கலய நாயனார் சில நாட்கள் அங்கே தங்கி வழிபாடு செய்து பிறகு என்ன வழிபாடு செய்திருப்பார்? குங்குலியத்தை தூபம் போட்டு அது அவருக்கு அது இல்லைன்னா முடியாது அவருக்கு. தூப வழிபாடு செய்து கொஞ்ச நாள் கழித்து திருக்கடவூருக்கு சென்றார். கொஞ்ச நாளில் திருக்கடவூர் சென்ற பின்னாலே ஆளுடை பிள்ளையாரும் ஆளுடை அரசனார் யாருங்க திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசும் அந்த ஊருக்கு திருக்கடவூர் எம்பெருமானை வணங்குவதற்கென்று வருகின்றார்.
திருநாவுக்கரசு
அப்ப குங்குலிய கலை நாயனாருடைய செய்தி அங்கும் பரவி இருக்கின்றது. அந்த இருவரை பற்றிய செய்தி உலகெங்கும் பரவியதனாலே குங்குலிய கலை நாயனாரும் அறிந்திருக்கின்றார். உடனே அவர்களையும் சென்று அழைத்து வந்து இறைவனுடைய காட்சியை பெறச் செய்து பாடலை பெறச் செய்து தம் மனைக்கு அழைத்து வந்து இந்த வகை நால் வகை ஆறு சுவையான அமுதனை ஊட்டி அங்கே அமர்ந்திருந்தார். அவர்களோடு சில நாட்கள் அங்கே தங்கி அவர்களுடைய அருளையும் பெற்றார். அதன் மூலமாக இறைவனுடைய திருவருளையும் பெற்றார். உரிய காலத்திலே வாழ்ந்து உரிய காலம் வரை வாழ்ந்து இறைவன் திருவடிக்கு சேர்ந்தார். கரும்பு வில்லோனை காய்ந்தவர், மன்மதனை காய்ந்தவர் சிவபெருமான். கரும்பு வில் தான் அவருக்கு. கூற்றை காய்ந்தவர் யமனை அழித்தவர் மார்க்கண்டேயருக்காக. அப்படிப்பட்டவர் எழுந்தருளி இருக்கின்ற திருக்கடவூரில் மன்னி நிலை பெற்று கரும்பு வில்லோனை காய்ந்தவர், கூற்றை காய்ந்தவர், கடவூர் மன்னி விருப்புறும் அடியார் மென்மேல் மிக்கெழும் வேட்கை கூற.
விரும்புகின்ற அடியார்கள் மென்மேலும் அந்த இறைவனை வணங்குவதற்கு விருப்பம் கொண்டு எங்கிருந்தெல்லாமோ வந்து நாள்தோறும் வந்து வணங்கும்படி அவர்களுக்குள்ளே விருப்பத்தை உண்டாக்குகின்ற வகையிலே இவருடைய அருள் எல்லாருக்கும் பரவி இருக்கிறது. திருக்கடவூர் இறைவன் மார்க்கண்டேயனுக்கு, குங்குலிய கலையருக்கு, திருநாவுக்கரசருக்கு, திருநா ஞானசம்பந்தருக்கு இப்படியெல்லாம் அருள் புரிந்திருக்கின்றார். செய்தி பரவ எல்லாரும் வருவார்கள், இப்ப நாமே போவோம் அல்லவா? அந்த மாதிரி நிறைய பேருடைய மனத்திலே விருப்பம் எழச் செய்து தன்னை வந்து வணங்க செய்து இறைவர் ஒருபடும் உள்ளத்தன்மை உண்மையால் தமக்கு நேர்ந்த திருப்பணி பலவும் சேர்ந்து செய்து அந்த மாதிரி அவரோடு வணங்கி அவரை வணங்கி ஒருபடும் உள்ளம் ஒருமித்த சிந்தையராக உண்மையான அன்பினால் வழிபட்டு வந்த குங்கிலிய நாயனார் தமக்கு நேர்ந்த பணிகள் எல்லாம் செய்தார். என்ன பணி கோயிலுக்கு இறைவனுக்கு செய்ய வேண்டும் என்று அந்தந்த நேரத்திலே வருகிறதோ அத்தனை பணிகளையும் கூட்ட வேண்டும், பெருக்க வேண்டும், தெளிக்க வேண்டும், மாலை தொடுக்க வேண்டும், குங்குலியம் போடுவது இயல்பான பணி, வந்தவர்களை வரவேற்று உணவு அளிக்க வேண்டும், என்ன பணி கோயிலில் உண்டோ, நீர் எடுத்து வர வேண்டும், மலர் தொடுத்து தர வேண்டும், மலர் எடுத்து வர வேண்டும், என்னென்ன பணி உண்டோ தமக்கு நேர்ந்த பணிகள் திருப்பணிகள் அத்தனையும் செய்து சிவபத நீழலில் சேர்ந்தார் என்று சொல்லி நாமும் குங்குலிய கலய நாயனாரையும் வணங்கி அவரைப் போலவே நமக்கும் திருவருள் வாய்க்க வேண்டும் என்று இறைவனாரையும் வணங்கி இந்த அளவிலே நாம் நிறைவு செய்வோம். வான்முகில் வாழாது பெய்க, மலை வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஹர நம பார்வதி பதையே மகாதேவன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நன்றி.